Hello leaders, welcome to Unlock Your Access. உங்கள் Life-ஐ பெஸ்ட்டாக்கிறதுக்கான ஃபைவ் சிம்பிள்ஸ் Rules-ஐ பற்றி இதில் பார்க்கலாம். ரூல் நம்பர் ஒன், கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் கிரேட் ஆவேன்னு சொல்கிறத விட கிரேட்னஸ்க்காக டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுவேன்னு சொல்லுங்கள். சக்ஸஸ் என்பது டெய்லி நீங்கள் போடுற சின்ன சின்ன எஃபோர்ட்டில் தான் இருக்குது. சும்மா ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க, ஃபோக்கஸோட ஒரு சேலஞ்சோட ப்ராக்டிஸ் பண்ணுவேன்னு சொல்லுங்கள். ஈஸியான ப்ராக்டிஸ் உங்களை கம்ஃபர்ட் ஜோனில் தான் வச்சுருக்கும். ஆனால் ஹார்டான ப்ராக்டிஸ் தான் உங்கள் க்ரோத்துக்கு நல்லது. ஆக்ஷன், லேர்னிங், இம்ப்ரூவ்மெண்ட், இதுதான் மாஸ்டரிக்கான பாத்து. ஒரே வேலையை திரும்ப திரும்ப பண்ணாதீங்க, ஒவ்வொரு தடவையும் பெட்டராக பண்ணுங்கள். ரூல் நம்பர் டூ, மாஸ்டர் பண்ணுற வர ஃபோக்கஸ் செதறக்கூடாது. உங்கள் எனர்ஜியை நூறு விஷயங்களில் ஸ்கேட்டர் பண்ணால் எதுலேயும் உங்களால் பெரிய ஆளாக முடியாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, Magnifying Glass பற்றி எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அதை ஒரே இடத்துல நிலையாக ஹோல்ட் பண்ணால் தான் ஃபயர் வரும். அதுபோல் உங்கள் ஃபுல் ஃபோக்கஸையும் ஒரே கோல் மேலே வைங்க. நூறு ஷாலோ ஹோல்ஸ் தோன்றதை விட ஒரு டீப் ஹோல் தோண்டினா தான் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். போரிங்காக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு பார்த்த மாற்றாதீங்க. மாஸ்டர் பண்ணுற வரைக்கும் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருங்க. ரூல் நம்பர் த்ரீ, ஹம்பிளாக இருங்க, ஹங்கிரியாக இருங்க, எவால்வ் ஆகிட்டே இருங்க. ஹம்பிளாக இருங்கன்னா எனக்கு எல்லாம் தெரியுன்ற அரகன்ஸ் உங்கள் க்ரோத்துக்கு உங்கள் க்ரோத்துக்கான கதவை லாக் பண்ணி வச்சிரும். எப்பவும் கற்றுக்க ரெடியாக இருங்க, ஹங்கிரியாக இருங்க. கம்ஃபர்ட் தான் உங்கள் வாழ்க்கையோட முன்னேற்றத்தை மிகப்பெரிய பாதிக்கிற மிகப்பெரிய எனிமி. கற்றுக்கணும், வளரணுன்ற ஹங்கிரி உங்ககிட்ட எப்போவுமே இருக்கணும். தொடர்ந்து எவால்வ் ஆகுங்க. சக்ஸஸ்ன்றது ஒரு டெஸ்டினேஷன் இல்லை, அது ஒரு முடிவில்லாத ஜேர்னி. நீங்கள் எப்பயும் பெட்டரான வெர்ஷனாக ஆகிக்கிட்டே இருக்கணும். ரூல் நம்பர் ஃபோர், உங்ககிட்ட இருந்து பெஸ்ட்டை மட்டும் டிமாண்ட் பண்ணாதீங்க. இது போதுன்ற ஆட்டிடியூடு உங்களை எப்பவுமே ஆவரேஜாக தான் வச்சுருக்கும். உங்களுக்கு நீங்களே ஹை ஸ்டாண்ட் செட் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை புஷ் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் மிகப்பெரிய கிரிட்டிஸாக இருக்கணும், மோட்டிவேட்டராக இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களையும் எக்ஸலண்ட்டாக செய்யுங்க. அதுதான் உங்கள் சக்ஸஸ்க்கு ஃபவுண்டேஷன் போடும். ரூல் நம்பர் ஃபைவ், உங்களை உங்களை சுற்றி எக்ஸலண்ட்டான ஆளுங்க வச்சுக்கோங்க. நீங்கள் பழகுற அஞ்சு பேரோட ஆவரேஜ் தான் நீங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான் உங்கள் டெஸ்டினியை தீர்மானிக்கும். லேசி பீப்புள் கூட இருந்தீங்கன்னா நீங்களும் லேசியாக தான் இருப்பீங்க. அச்சீவர்ஸ் கூட இருந்தால் நீங்களும் அச்சீவ் பண்ணுவீங்க. It's that simple. உங்களை மோட்டிவேட் பண்ணுற, சேலஞ்ச் பண்ணுற, உங்கள் எவால்வ் பண்ணுற ஆளுங்க கூட மட்டும் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மீடியாக்ரிட்டி ஒரு நோய் மாதிரி, அதுலேருந்து எப்பவுமே விலகியே இருங்க. இந்த Rules வெறும் வார்த்தை இல்லை, இது உங்கள் லைஃப்க்கான கேம் பிளான். சஸ் சக்ஸஸ்ன்றது ஆக்சிடெண்ட்டாக கிடைக்காது எப்பயுமே. இந்த ரூலை கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கே இதுலேருந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி ஆக்ஷனில் இறங்க ஆரம்பிங்க. சக்ஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.